பலஸ்தீனின் மக்களுக்கான ஒவ்வொரு காலைத்தோறும் ஒரு நிழலான இரவின் தொடர்ச்சி மட்டுமே. அவர்கள் விடியற்காலையை பார்க்கும் கணம் கூட விமானங்களில் கத்தும் சத்தங்களுடன் கலக்கப்படுகின்றது. கடந்த 24 மணி நேரமாக காசா, லெபனான், சிரியா உள்ளிட்ட மத்திய கிழக்கு நாடுகள் மீதான தாக்குதல்களின் மேலும் பல மனித உயிர்கள் புதையுண்டன. உணவுக்காக வரிசையில் காத்திருந்தவர்களை நோக்கி வரும் குண்டுகளும் குழந்தைகளின் அழுகையும் உலகத்தை ஏன் இப்படியே நோக்கிக் கொண்டிருக்கின்றது என்ற கேள்வியையும் எழுப்புகின்றது. இன்று நாம் பார்க்க போகும் செய்திகள் வழக்கமான செய்திகள் அல்ல. இவை ஓர் முழு மனித இனத்தின் ஒவ்வொரு மூச்சுக்காகவும் யதார்த்தமாகும் சத்தமற்ற அலறல்களின் பிரதிபலிப்பாகும். ரஃபாவில் உணவுக்காக வரிசையில் நிற்கும் மக்கள் மீது இஸ்ரேலியர்களின் தாக்குதல்கள், 2 பேர் உயிரிழப்பு. காசாவின் ரஃபா பகுதியில் உணவு தொகுப்புகளை பெற வரிசையில் காத்திருந்த பொதுமக்கள் மீது இஸ்ரேல் படையினர் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இதில் 2 பேர் உயிரிழந்தனர் மற்றும் 30 பேர் காயமடைந்தனர். உணவுக்காக போராடும் மக்கள் மீது தொடர்ச்சியாக நடைபெறும் தாக்குதல்கள் ஒரு மனிதாபிமான குற்றமாக விமர்சிக்கப்படுகின்றது. ஜபாலியாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்கின்றனர். வடகாசாவில் உள்ள ஜபாலியா நகரில் இஸ்ரேல் விடுத்த இடமாற்ற உத்தரவுக்கு பிறகு ஆயிரக்கணக்கான மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல முயற்சிக்கின்றார்கள். வான்வழி தாக்குதல்களும் நிலைத்த குண்டுவீச்சுகளும் காரணமாக மக்கள் தீவிர அச்சத்தில் உள்ளனர். பலரும் பயணத்துக்கு தேவையான சுரங்க வழியை பயன்படுத்துவதாக கூறப்படுகின்றது. காசாவில் 61 பேர் உயிரிழப்பு, ஐநா உணவு திட்ட அமைப்பின் எச்சரிக்கை. காசா நகரின் பல பகுதிகளில் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்களில் குறைந்தது 61 பேர் கொல்லப்பட்டனர். ஐநாவின் உலக உணவு திட்ட அமைப்பு தெரிவித்ததாவது, குழந்தைகள் மற்றும் பெண்களின் கடும் ஊட்டச்சத்து குறைபாடு காணப்படுவதாகும். ஒவ்வொரு 10 குழந்தைகளின் ஒருவர் குறைவான ஊட்டச்சத்துடன் வாழ்கின்றார்கள் என கணிக்கப்பட்டுள்ளது. லெபனானில் இஸ்ரேலின் விமான தாக்குதல், 12 பேர் கொல்லப்பட்டனர். லெபனானின் கிழக்கு பகுதியில் உள்ள பெக்கா பள்ளத்தாக்கில் இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல் நடத்தியதில் 12 பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதல் லெபனானுடன் இருந்த தற்காலிக அமைதிக்கு எதிராகவும் மனித உயிர்களை குறிவைத்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
சிரியாவின் சுவைதா பகுதியில் பல்வேறு இடங்களில் தாக்குதல். இஸ்ரேல் விமானப்படை சிரியாவின் தெற்கு பகுதியான சுவைதாவில் பல்வேறு இடங்களில் தாக்குதல்கள் நடத்தியது. இதனால் பொதுமக்களிடையே பெரும் பீதி நிலவுகின்றது. துரூஸ் சமுதாயம் வசிக்கும் இந்த பகுதியில் போர் சூழ்நிலை மேலும் சிக்கலாகியுள்ளது. ஐநா மனித உரிமை தூதுவர் இஸ்ரேல் காசாவில் இனப்படுகொலை மேற்கொள்கின்றது என்கின்றார். ஐநா மனித உரிமை சிறப்பு தூதுவர் பிரான்செஸ்கா அல்பனேஸ் தெரிவித்துள்ளதாவது, காசாவில் தற்போது நடைபெறும் தாக்குதல்கள் ஒரு திட்டமிட்ட இனப்படுகொலை என வரையறுக்கப்படும். சர்வதேச சமூகமானது இதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இந்த செய்திகளை நாம் படிக்கின்றோம், கேட்கின்றோம், ஒரு சிலர் பகிர்கின்றோம். ஆனால் அந்த இடங்களில் மக்கள் வாழ்கின்றார்கள். இரவெல்லாம் உயிர் காக்க ஓடிக்கொண்டு, பகலெல்லாம் பசியோடு போராடிக்கொண்டும் உலகம் முழுவதும் மனித உரிமைகள் பேசப்படும் இந்த காலத்தில் ஒரு சிறு நாடு, அதன் மக்களும் உணவு பாதுகாப்பு, மரியாதை போன்ற அடிப்படை உரிமைகளுக்காக அத்தனை வருடங்களாக குரல் கொடுக்க வேண்டியதாயிற்று. இந்த தாக்குதல்களை மனிதாபிமான சிக்கல்கள் என்று அழைப்பது மட்டுமே போதாது. இது ஓர் இனத்தின் வாழ்வாதாரங்களுமே அழிக்கப்படும் பயங்கரமான காட்சி. இந்நேரத்தில் நாம் செய்தி பார்ப்பது மட்டும் போதாது. உணர்ச்சி கொண்டு பார்க்க, மனிதம் கொண்டு கேட்க, உண்மை நோக்கமாக பகிர வேண்டிய தருணம் இது. இப்போது கேள்வி, இந்த குரலை நாம் எங்கே கொண்டு போகின்றோம்? உலகம் சப்தமில்லாமல் பார்த்து கொண்டிருக்கலாமா? இந்த செய்தி தொகுப்பை லைக் செய்யவும், உங்கள் கருத்துக்களை பகிரவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் புதிய செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.